சுதந்திர போராட்ட தியாகியும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான தோழர் என் சங்கரய்யாவின் நூறாவது பிறந்தநாள் விழா இன்று கும்பகோணத்தில் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன், மயிலாடுதுறை எம்பி சே ராமலிங்கம், கும்பகோணம் எம்எல்ஏ க அன்பழகன், தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் கல்யாணசுந்தரம் பலர் பங்கேற்றனர். சுதந்திர போராட்ட தியாகியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தின் மகத்தான தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஸ்தாபன தலைவருமான என் சங்கரய்யாவின் நூறாவது பிறந்த நாளான இன்று கும்பகோணம் பழைய மீன் அங்காடி பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற எளிய விழாவில் எண்பத்தி மூணு ஆண்டுகள் பொது வாழ்க்கை, எட்டு ஆண்டுகள் சிறைவாசம், நான்கு ஆண்டுகள் தலைமறைவு வாழ்க்கை என வாழும் வரலாறாக திகழ்ந்த என் சங்கரய்யாவை போற்றும் வகையில் அவரது வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் வகையிலான இரு புத்தகங்கள் வெளியிடப்பட்டது.